Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குது அதை மிங்கிள் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருங்க. பட் இதில் வந்து என்னென்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய கொடுத்துருங்க. வே வேலை விஷயமாக ஏதாவது வெளிநாடு வெளிநாடு போகணுன்னா போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழு இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் ரொம்ப பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதனால இருந்தாலும் சந்திரன் பாதகாதிபதினும் போது கொஞ்சம் வர ரிசல்ட்டில் வந்து ஒரு எழுபது பர்சன்ட், நூறுரூவா இதில் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வருன்றதை வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களது மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சொத்து விற்பனையாய் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ தாயாருக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் இருந்தாலும் அதனால் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக பெரிய ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களது ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஏழில் இருக்கும்போது வேலைகள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரனாக இருந்தாலும் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அது பத்தாம் இடம். ஸோ பத்துன்னும் போது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களது எட்டாம் அதிபதியான புதன். ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து இடம் வந்து ஏதாவது கேள்வி கேட்பாங்க. பட் இருந்தாலும் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது அது பதினொன்று இருக்கும்போது பெருத்த லாபங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ எட்டாம் அதிபதி பதினொன்று இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் சில பேருக்கு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. எட்டுங்கிறது எப்படி வேணால் மாற்றி விடும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சந்திரன். ஒன்பதாம் அதிபதி சிறப்பான விஷயம், தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து பெருத்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதி என்ன சூரியன் ஒன்பதில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், ஏதாவது பெருசாக பண்ணுங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. பெரிய லாபங்களும் உங்களுக்காக காத்திருக்குங்க. அதுக்காக பதினொன்றாம் அதிபதியான புதன் பத்தில் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வரும். ஒரு ஸ்டக்கான ஒரு அமௌண்ட்லாம் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா வச்சு லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு இன்னும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்க விருச்சிக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரன் இப்போது போகிற காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து ஃபுல்லாகவே ரொம்ப சிறப்பான விஷயம். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கிறது வந்து நல்ல வெற்றிகளும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கும். வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்லா லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய கொடுத்துரும். விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபதி, ராகு வந்து ஐந்தாம் அதிபதியாக ஐந்தில் உட்கார்ந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் டென்ஷன்ஸை கொடுத்துரும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து ஏழு இருக்கார். ஸோ இரண்டு ஐந்தாம் அதிபதி ஏழு இருக்கும். குழந்தைகளோட திருமணங்கள், காதல் திருமணங்கள் நடப்பதற்கான சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளிலிருந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும் சிறப்பான விஷயம், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூமிகள், புதிய பூமி வாங்கலாம், ஏதாச்சும் லேண்டு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது அது வந்து கேதுவுடைய சாரத்தில் பிரித்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வராத காசு வராது, திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு பெரிய அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சுக்க கேது தசாபதினும் கேது வந்து பெரிய லாபங்களை அள்ளித்தரதுனா தொழில் ரீதியான விஷயம், புதிய வாய்ப்பெல்லாம் பெரிய லாபங்கள், கமிஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சட்ட ரீதியான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது கிளியர் ஆகி அதனால் ஒரு பெரிய அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினும் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது பத்தில் இருக்கார். ஸோ பத்தில் வந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஏதாச்சும் மன பேதங்கள் இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆகி கிளியராக இருக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருந்த தடைகள் நீங்கி அதனால் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற இடங்கள் வந்து பத்தாம் இடத்துல இருக்காருங்க. ஸோ என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாருன்னும் போது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் பெருத்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் ஒரு பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தா சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் அந்த தடைகள் நீங்கி அதனால் ஒரு பெரிய ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். நல்ல ஒரு பிரார்த்தனை மனதில் வந்து இன்னொரு இடத்துல லெவலுக்கு போகிறதுக்கு. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும், எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவர் வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணால், ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஒம்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கரணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது, அன்றைக்கி இருக்க யோகா அதிபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமை, கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம், கர்ணம் மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருப்பார், அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துறா. இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார், ஏதோ ஒரு பிரச்சனையை நினச்சி அழுவார், என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனை, ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம். இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம் சொல்லுவோம், அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.